மரங்கள் இல்லை அப்படின்னாவே நம்ம உயரமாக வளர்ந்தா காற்று, கடுமையான காற்று நம்மளை கீழே சாய்ச்சிரும் அப்படிங்கிறதுக்கு மரத்துக்கு இயல்பாகவே அதனுடைய உள்ளுணர்வில் அந்த எண்ணம் இருக்கிறதுனால கீழே இலையை பரப்பும், கிளை பரப்பும். சரிங்களா? அந்த கெனாப்பிங்கிறது கீழே உருவாகும். ஆனால் அடர் நடவின் போது சூரிய ஒளியை தேடிக்கொண்டு வெர்டிகலாக செங்குத்து உயரமாக தான் வந்து வளர்ந்துட்டு இருக்குமே ஒழிய பக்க கிளைகள் உருவாகிறதுக்கு ரொம்ப தாமதமாகும். சரிங்களா?
சரிங்க.
அதை இவர் இங்கே அந்த ஒரு தொழில்நுட்பத்தை இவர் அருமையாக பயன்படுத்திக்கிறார். இவருக்கு அது இயற்கையாக அமைஞ்சிக்கிச்சு. அவ்வளோதான் விஷயம்.
இது இப்போ வந்து எத்தனை அடியில் நீங்கள் கவாத்து பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குங்களா, இல்லை சுத்தமாக இல்லைங்க?
இல்லை இல்லைங்க, இந்த இங்கே பாரு, கவாத்து பண்ண முடியாது பாருங்க.
இல்லை, பண்ணலாம் பண்ணலாம், இது தேவையில்லை.
பண்ண தேவையில்லை, தேவையில்லை.
அதான் பாருங்க, இது பாருங்க, இது எடுத்துங்களேன்
இப்போ இதுவே வந்து எவ்வளோ ஹைட் வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்க? என்ன போகுது மேலே போகுது அப்படிங்கிறது
அது எவ்வளோ போகணும்னு தெரியாது.
தெரியாதுங்க.
இப்போதைக்கு ஒரு 40 அடி இருக்குமா, 30 அடி இருக்குமா?
இருக்குங்க, ஜாஸ்தியாகவே இருக்கு.
ஐயா, 40 அடி இருக்கும். 40 ஐயா, மேலே இருக்கிறது 50 அடிக்கு மேலே போகுது
40 அடி கண்டிப்பாக இருக்கு.
ஓ
உயரம்.
பாருங்க, அதான் அந்த மரம்லாம்.
தண்டே உங்களுக்கு 40 அடி வந்துருச்சு. தண்டு பகுதி 40 இருக்கு.
இப்போ இது எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
ரெண்டு லென்த் பைப்பு.
10 வருஷம்.
10 வருஷங்களா?
10 வருஷம் growth இல்லை, growth இல்லை 10 வருஷம்.
10 வருஷத்துக்கு என்னங்க?